உலகில் ரொம்ப ஈஸியான விஷயம், எளிதான விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தரை பற்றி யூகம் பண்ணுறது தான். என்ன வேணாலும் யூகம் பண்ணலாம். இவங்க இப்படி, அவங்க அப்படி, இவங்க இப்படி வந்துருவாங்க, அப்படி வந்துருவாங்கன்னு சொல்லி என்ன விதமாக வேணாலும் யூகம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த நபரை வந்துட்டு புரிந்து கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் கடினமான விஷயம். ஸோ யூகத்திலேயே வாழக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி எந்த பிரயோஜனமே கிடையாது. யூகம் பண்ணி புரணி பேசுறது தான் போகிறாங்க. அதனால நம்ம அவங்கள பற்றி இங்கே எதுவும் சொல்ல தேவையில்லை. அப்படி பண்ணுறதுனால எதுவும் அவங்களுக்கும் கிடைக்க போகிறதில்ல, மற்றவங்களுக்கு மன வருத்தம் மட்டும் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய யூகம் அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரொம்பவே ஒரு கடினமான ஒரு சூழலாக இருக்கும். ஸோ அந்த ஒரு மன வருத்தத்தை நிச்சயமாக கொடுக்கலாம். இது நிறையா சொந்த பந்தங்களுக்குள்ளேயும் நடக்கும், எல்லா இடங்கள்லையுமே நடக்கக்கூடிய விஷயம்தான். யூகம் பண்ணிக்கிட்டே போகலாம். என்ன கூட நிறைய பேர் கேட்குறாங்களா, எத்தனாவது கார் இவ வச்சிருக்கா அப்படின்னு கேட்டதாக கேள்விப்பட்டேன். அவங்களே அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காங்க.